Everyone, happy Wednesday. Morning breakfast sabudana khichdi, ஜவ்வரிசியில் கிச்சடி பண்ண போகிறேன். அதுக்கு ஜீரகம் தாளித்து கொட்டிட்டு பச்சை மிளகாய், இஞ்சி, வேர்க்கடலாம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா அது பேர் என்ன, கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வதக்கிடணும். அப்புறம் வேர்க்கடலையை பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து போட போகிறேன். வேர்க்கடலையும் ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து பொடி பண்ணிட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து போட்டு பண்ணலாம். தொட்டுக்கிறதுக்கு சட்னி வேர்க்கடலையும் போட்டிருக்கேன், பொட்டுக்கடலை உப்பு போட்டிருக்கேன், தேங்காய் லேசாக நெய்யில் வதக்கியிருக்கேன். இதை எண்ணெயில் வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா 3 சின்னது, ஒரு பச்சை மிளகா சேர்த்து வதக்கிட்டு ஒன்றா சேர்த்து போட்டு அரைக்கலாம். உருளைக்கிழங்கு ஒன்றே ஒன்று வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு ஜீரகம் தாளிச்சு போட்டு இதையும் சேர்த்து போடலாம். இல்லை காஞ்ச மிளகா, பச்சை மிளகா போட்டு வெங்காயம் வதக்கிட்டு தக்காளியும் போட்டிருக்கேன். உப்பு போட்டு வதக்கிட்டு ஆறினோடனே தேங்காயோட சேர்த்து அரைச்சிடலாம். தேங்காய் அந்த பொட்டுக்கடலை இந்த வேர்க்கடலையோட சேர்த்து அரைச்சிடலாம். அரிசி போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் நெய், சர்க்கரை டேஸ்ட்டு போட்டு முன்னாடியே இந்த ரெசிபி 3-4 வாட்டி போட்டிருக்கேன். இருந்தாலும் பார்க்காதவங்க பார்ப்பாங்க, அதனால தான் திருப்பி போடுறேன். அப்புறம் என்ன சாபுதானா கிச்சடியும் சட்னியும் ரெடி ஆகிடுத்து. இந்த மெத்தடில்.